வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, what is the plant growth regulator இல்லையா? Plant growth regulator and what is the chemical fertilizer for new branches as well as the highest yield as well as the plant always keeping us the more production. So இதெல்லாம் நமக்கு என்ன அப்படின்னா, நம்மளுடைய செடியை எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெகுலேட்டர் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு வால்யூம் நீங்கள் வந்து சுத்த சுத்த இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். It's call for the regulator. இந்த ப்ரெஷராக இருந்தாலும் சரி தான், இல்லை வால்யூம் இருந்தாலும் சரி தான், எதுவாக இருந்தாலும் சரி தான். அப்போது எந்த காலத்தில் இந்த மருந்து அடித்து நம்முடைய வருமானத்தையும் நம்முடைய செடியோட பூக்கள் வரவு அதிகரிக்க முடியும், ஈல்டு வந்து நம்மளால் உற்பத்தி வந்து எப்போ நம்ம வந்து அதிகப்படுத்த முடியும். அப்போ நான் வந்து ரெகுலராக நான் இந்த மருந்தெல்லாம் நான் வந்து சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம பழைய வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, the people can hearing and heard so lot of time. So விபுல், double and sulphur and ஃபேன்டா பிளஸ். Okay, இந்த நாலு மருந்தோட தனித்துவம் என்ன, இந்த நாலு மருந்து என்ன வேலை செய்ய போகுது மல்லிக்கு, இந்த நாலு மருந்து எந்த மருந்தோட சேர்த்து அடிக்க போகிறோம், எவ்வளோ அளவில் அடிக்க போகிறோம், குறிப்பாக எந்த சமயத்தில் அடிக்க போகிறோம், ரொம்ப தெளிவாக நீங்கள் இந்த விஷயத்தை வந்து கேட்டுக்கணும். ஏன்னா கண்டமேனிக்கு நம்ம அடிக்கிறத உடனே அடிக்கலாம், செலவு கூட, ஆனால் ஒரு பைசாவுக்கும் நமக்கு புரோஜனம் கிடையாது. எப்போ தேவை அப்போ மட்டும் அடித்தா செலவு கம்மி, நமக்கு உண்மையான ஒரு என்ன சொல்கிறது வேல்யூ ஆஃப் ப்ரொடக்ஷன் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து அதிகம் இருக்குது. So we start from double. ஓகேங்களா? இந்த டபுள் அப்படிங்கிற ஒரு மருந்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கோத்ரேஜ் பிராண்டில் ஒரு அந்த மருந்து வருதுங்க. நீங்கள் வந்து ஸ்பெஷலாக நீங்கள் போய் கேட்டிங்க அப்படின்னா கோத்ரேஜ் பிராண்டுக்கு வந்து கேட்டு வாங்குங்க. Is best. Godrej or Tata or Syngenta கம்பெனியில் வர்றது, பாயர் கம்பெனி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸ் நேம். நல்லா ஒரு காலங்காலமாக வந்து மார்க்கெட்டில் வந்து அவங்க நீடிச்சு நிற்கிறாங்க அதை. இப்போது இந்த டபுள் மருந்து நமக்கு என்ன வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூ வந்து நம்ம தோட்டத்தில் நல்லா தெரியும், நிறையா இப்போ வந்து துளிர் எடுக்கணும், இல்லை அறுவடை முடிஞ்சதுன்னு வச்சுங்க. அறுவடை முடிஞ்சதுக்கப்புறமா துளிர் எடுக்கணும். இப்போ நம்ம துளிர் எடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்றதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். எம்என் மிக்சரை வந்து கண்டிப்பாக சேர்க்கணும், அது நம்ம தேவைன்னு சொல்லியிருந்தோம். நம்ம எம்என் மிக்சரு, சல்ஃபரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேன்டா பிளஸ் இல்லையா?
இப்போ நம்ம இப்படி மாற்றிக்கலாம், துளிர்லேருந்து நம்ம வருவோம் இல்லைங்களா? அப்போ இன்னும் கொஞ்சம் எளிமையாக உங்களுக்கு புரியும். அப்போ துளிர்ந்து நம்ம வரும்போது அப்புறம் நம்ம என்ன முக்கியமான ரோல் ப்ளே பண்ணணும்னு சொல்லியிருந்தேன், சல்ஃபரு. அது கூட என்ன சொல்லியிருந்தேன், ஃபேன்டா ப்ளஸ்ஸு, அது கூட எம்என் மிக்சரு. இது மூணு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? போரான் கூட சொல்லியிருந்தேன் நான். இப்போது இந்த துளிர் இந்த 4 மருந்து இருக்கு இல்லைங்களா, போரான், ஃபேன்டா ப்ளஸ்ஸு, சல்ஃபரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எம்என் மிக்சரு. இது நாலும் வந்து ஒரு வாரத்தில் ஒரு முறை அடிங்க, தனியாக அடிங்க. நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், புழு மருந்தோடு சேர்த்து அடிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் ரிசல்ட் வந்து it's not good. நான் வந்து அடித்து பார்த்தேன், ஒரு 1 or 2 weeks பார்த்தேன். பட் வந்து எனக்கு வந்து ரிசல்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நெகட்டிவ் தான் வந்தது. ஸோ அந்தமாதிரி சேர்த்து அடிக்காதீங்க, தனியாக பிரித்து அடிங்க. இப்போ இந்த ஃபேன்டா ப்ளஸும் சல்ஃபர் என்ன ரோல் ப்ளே பண்ணுங்கிறது, இப்போ சல்ஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சல்ஃபர் வந்து 80% கண்டென்ட் அதில் இருக்குது. அதோட முக்கியமான ப்ளே அப்படின்னான்னு பார்த்தீங்கன்னா புதுசாக துளிர் கொண்டு வரும் செடியை வந்து செம்பேலேருந்து கூட காக்குது அது சல்ஃபர். வேறு அழுகல் நோயை கூட அந்த தாக்கத்துலேருந்து கூட செடியை காப்பாற்றுது. நான் அதனால தான் சொன்னேன், செடி மஞ்சள் கலராக மாறுதா பாருங்கள், செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சுணங்கினா மாதிரி இருந்தால் பாருங்கள், சல்ஃபர் அடிங்க. சல்ஃபர் வந்து வேறு அழுகல் நோயை கூட அதுலேருந்து மீட்டெடுக்குது. செம்பெண் அந்த தாக்கத்துலேருந்து கூட சல்ஃபர் வந்து நமக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபேன்டா ப்ளஸில் வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் அமினோ ஆசிட் கண்டென்ட் இருக்குது, கெமிக்கல் கண்டென்ட்டும் விட்டமின் அதில் இருக்குது. அமினோ ஆசிடோட ரெகுலராக அதனோட பண்ணுற வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிளான்ட்டை வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் க்ரோத் பண்ண வைக்கும், எக்ஸ்ட்ரீம் லெவலில் க்ரோத் பண்ண வைக்கும், எக்ஸ்ட்ரீம் லெவலில் பிரான்ச்சஸை கொண்டு வந்து வெளியில் தள்ளும். ஓகேங்களா? இது பூவை கொண்டு வர்றதுக்கும் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும். இது வந்து 10 லிட்டருக்கு 10 ml ஃபேன்டா பிளஸ். சல்ஃபர் வந்து 50 கிராம் போட்டால் கூட நல்லது தான், தாராளமாக போடலாம். 10 லிட்டருக்கு 50 கிராம். எம்என் மிக்ஸ் ஒரு 50 கிராம் போடுங்க. போரான் வந்து ஒரு 50 கிராம் போடுங்க. ஃபேன்டா பிளஸ் லிக்விடு மட்டும் என்ன பண்ணுங்க, ஒரு 10 ml போடுங்க. கொஞ்சம் விலை கொஞ்சம் அதிகம். இது நாலும் போடுங்க. துளிருக்கு நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. இந்த வீடியோ வந்து ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான வீடியோவாக மாறப்போகுது. ஃபேன்டா பிளஸ் வந்து 10 ml 10 லிட்டருக்கு, போரானு, எம்என் மிக்சரு, சல்ஃபரு 50 கிராம் போட்டுக்குங்க. போட்டுட்டு துளிருக்கு இன்றைக்கி வந்து வெட்னஸ்டேவா, இன்றைக்கி துளிருக்கு மருந்து அடிச்சிட்டிங்க. தேர்ஸ்டே ஃப்ரைடே விட்டுருங்க. சனிக்கிழமை மறுபடியும் புழுக்கு மருந்து அடிங்க. அந்த புழுக்கு என்னென்ன மருந்து அடிக்கணுங்கிறது நான் வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும். இல்லை புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து தொடர்ந்து இந்த 1 வீக் 10 டேஸ்க்கு முன்னாடி உள்ள வீடியோ கூட நீங்கள் பார்த்தா கூட நீங்கள் எல்லா ஃபுல் டீட்டெயிலாக கிடைக்கும். கிட்டத்தட்ட 700 வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் Nida farm India சேனலில். நீங்கள் வந்து மோர் தென் எனாஃப் உங்களுக்கு வீடியோ கிடச்சிரும். சரி, ஓகே, நம்ம சப்ஜெக்ட் கண்டினியூ பண்ணுவோம், இல்லைன்னா டைம் ஆகிடும். இப்போ இந்த துளிருக்கு நீங்கள் மருந்து அடித்ததுக்கப்புறமா சல்ஃபர் சொல்லியாச்சு, ஃபேன்டா பிளஸ் சொல்லியாச்சு. டபுள் அண்ட் விபுல் இது ரெண்டுமே என்ன ப்ளே பண்ணும் அப்படின்னு பார்த்தா, இது புழு மருந்தோடு சேர்த்து புழுக்கு அடிக்கும்போது மருந்து நீங்கள் இது கூட நீங்கள் இந்த ரெண்டு ப்ரொமோட்டர் ரெகுலேட்டர் இருக்குது, இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுங்கள் இந்த வாரம். உதாரணம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மருந்து அடிக்க போகிறீங்களோ, அப்போ டபுள் சேர்த்துக்குங்க. ஞாயிறு திங்கள் விட்டுட்டு புதன்கிழமை மருந்து அடிக்கிறீங்களா, அப்போ என்ன சேர்த்துக்குங்க, விபுல் சேருங்க புழு மருந்தோட. வியாழக்கிழமை நீங்கள் அடித்ததுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை துளிருக்கு மருந்து அடிச்சிருங்க மறுபடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா தொடர்ந்து நமக்கு ரெண்டு புழு மருந்து ஒரு வாரத்துக்கும் ஒரு துளிருக்கு மருந்து நமக்கு கிடைச்சிரும். இது வந்து செடிகளோட வளர்ச்சிக்கும் புதுசாக வர பிரான்ச்சுக்கும் அதிகமாக பூ எடுத்து கொடுக்குறதுக்கும் புதுசாக அரும்பு கட்டுறதுக்கும் இது மிகவும் யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும் 100%. ஆக இந்த டபுள் அப்படிங்கிற ஒரு மருந்தில் கோத்ரேஜ் கம்பெனி வாங்குங்க, நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தேன். சல்ஃபர் வந்து பார்த்திங்கன்னா டாட்டா பிராண்டில் வருது, இல்லை கொசாம்பில் அந்த பிராண்டில் வருது, ரெண்டில் ஏதோ ஒன்று வாங்கிக்கிங்க, நல்லாயிருக்கும். இந்த அதேமாதிரி இந்த ஃபேன்டா பிளஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஃபேன்டா பிளஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோரமண்டல் கம்பெனியில் வரும். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எந்த பிராண்டு என்ன அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்கள் கேட்க கேட்க தான் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதை கொஞ்சம் கொஞ்சம் மோர் எக்ஸ்ப்ளனேஷன்னாக நான் வந்து வீடியோ வந்து உங்கள்கிட்ட சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு வந்தேன். ஃபேன்டா பிளஸ் வந்து கோரமண்டலும், சல்ஃபர் வந்து நீங்கள் கொசாமில்ல வாங்கிங்க, இல்லை டாட்டாவில் வாங்கிங்க, ரெண்டுலுமே வந்து நல்லாயிருக்கும். ஆப்ஷன் ரெண்டு பிராண்டும் சூப்பரான பிராண்டு தான். டபுள் வந்து பார்த்திங்கன்னா கோத்ரேஜ் பிராண்டு வந்து நீங்கள் வாங்கிக்கிங்க, அதுவும் வந்து நல்ல எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட்டை கொடுக்குது. இப்போது டபுள் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் இருக்கிற கெமிக்கலோட பேர் ஹோமோ பிராசினாய்டு. ஹோமோ பிராசினைடு 0.4% அதில் இருக்குது. அது என்ன கெமிக்கல்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மஸ்டர்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அது கடுகு. கடுகோட செடி நீங்கள் வந்து நார்த் சைடில் தான் நிறையா இருக்கும். உதாரணம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க பீகாரில், பீகார், யூபி, என்னோடய கலீக்ஸ் எல்லாம் நிறைய பேர் அந்த சைடில் தான் இருப்பாங்க. ஈவன் பஞ்சாப் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து மோர் கல்டிவேஷன் வந்து பார்த்திங்கன்னா மஸ்டர்டு தான் பண்ணுவாங்க. Even they can intake of the oil கூட பார்த்திங்கன்னா மஸ்டர்ட் ஆயிலாக தான் இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன் பர்சனலாக. அதில் பார்த்திங்கன்னா இந்த இலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், பூ வந்து அதிகமாக இருக்கும். அதில் அது பார்த்திங்கன்னா இந்த கெமிக்கல் தான் அதில் அதிகமாக இருக்குன்றதுனால அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவலில் வந்து ப்ரொடக்ஷன் வந்து வெளியில் வரும்.
அந்த பூவிலேருந்து எடுத்து தாங்க இந்த டபுள் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் உரத்து இதை பயன்படுத்துகிறாங்க. அதில் வந்து அந்த கெமிக்கல் என்ன பண்ணுதுன்னா, பிளான்ட் க்ரோத் பண்ணுறதுக்கும், ரொம்ப எளிமையாக ஒளிச்சேர்க்கை நடக்கிறதுக்கும், அதிகமாக பூ கட்டுறதுக்கும், பூ வர்றதுக்கும், ஸோ ப்ளஸ் நம்ம செடியை வந்து நல்லா ஹெல்த்தியாக கொண்டு வர்றதுக்கும் பயன்படுத்துகிற ஒரு அற்புதமான ஒரு மருந்து. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விபுல். கிட்டத்தட்ட டபுள் ஆர் விபுல் பார்த்திங்கன்னா சிமிலர் தான், சேம் தான். இதில் இருக்கிற கெமிக்கல் கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரைகான்டினல் சொல்லிட்டு ஒரு 0.1%, 1% அதில் கெமிக்கல் இருக்குது. இதுவும் இதே வேலை தான். New branch, plant growth, plant regulator, high அது நியூ பட்ஸ் கம்மிங், இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப உதவி பண்ணும். இதெல்லாம் இதுவும் பார்த்திங்கன்னா கோத்ரேஜ் பிராண்டில் இருக்குது. இதுவும் நல்லா சிறப்பான ஒரு மருந்து. எனக்கு if I am not wrong, subject to correction, people யாருக்கா தெரிஞ்சிருந்தால் கூட கரெக்ட் பண்ணுங்கள். இது வந்து மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் 35 இயர்ஸாக வந்து அவங்க வந்து சர்வேல் பண்ணுறாங்க. விபுல் இன்றைக்கி தேதி கூட நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா அந்த மருந்து கிடைக்கும். டபுளும் கிடைக்கும், விப்புலும் கிடைக்கும். இந்த மருந்து நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய இந்த விபுல் மருந்து வந்து பார்த்திங்கன்னா முருங்கை செடிகளை நான் வாங்கி பயன்படுத்தியிருக்கேன் ஒரு 5 to 10 years அந்த மாதிரி பக்கம். இன்றைக்கும் இந்த மார்க்கெட் இருக்குது, இன்றைக்கும் நான் பயன்படுத்துகிறேன் இந்த மருந்து. சில மருந்தெல்லாம் நான் டபுள் ஆர் விபுல் மருந்து மாதம் ஒரு முறை அப்படி வாங்கிட்டு வந்து ஒரு அரை லிட்டர் 1 லிட்டர் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு எப்போல்லாம் பூ கம்மியாக இருக்கும்போது நான் இதுவும் சேர்த்து கொஞ்சம் அப்படியே உள்ளே கொடுத்துருவேன். அப்போ இந்த ரெண்டு மருந்து வந்து சிமிலராக வேலை செய்யும்போது எதுக்கு நம்ம ரெண்டும் ஒன்றா சேர்த்து கொடுக்கணும்? பணம் வேஸ்ட்டு. நான் சொன்ன மாதிரி வாரத்தில் முதல் டபுள், இரண்டாவது கடைசியில் வந்து விபுல் கொடுங்க. நீங்கள் முதல்ல வந்து ஒரு லிட்டர் கணக்காக வாங்காமல் நீங்கள் எவ்வளோ டேங்கு பயன்படுத்த போகிறீங்க, 10 டேங்கா, 5 டேங்கா, 3 டேங்கான்னு பார்த்துக்குங்க. ஒரு 10 லிட்டருக்கு வந்து 10 ml தான் போடுங்க, போதும். ஒரு 3 டேங்குன்னா 30 ml. முதல்ல ஒரு 100 ml வாங்கிட்டு வாங்க, இல்லை 30 ml வாங்கிட்டு வாங்க. ஒரு முறை நீங்கள் அடித்து பாருங்கள். நான் சொன்ன அந்த துளிருக்கும் நான் சொன்ன அந்த பூவுக்கும் வரக்கூடிய மருந்து நீங்கள் அடித்து பாருங்கள். அதில் உங்களுக்கு உங்களோட திருப்தி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து கேரி ஆன் பண்ணுங்கள். மல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு 40-50 மருந்து இருக்குது. நம்ம மாற்றி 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 நம்ம பயன்படுத்துறதுனால செடிகள் வந்து நல்லா ப்ரொடக்ஷன் கொடுக்கும். ஒரே மருந்து நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு அடாப்ட் ஆச்சுன்னா அப்புறம் வேறு மருந்து, அந்த மருந்து சில நேரங்களில் வேலை செய்ய மாட்டேங்குது. செடியில் வந்து நிறையா பிரச்சனையும் வருது.
எந்த சமயத்தில் என்ன மருந்து வந்து நமக்கு வந்து சூட்டபுளாக இருக்குது அப்படிங்கிற ஒரு புரிதலும் கான்செப்டும் நமக்கு இல்லை. ஆனால் இதெல்லாம் நமக்கு வந்து மல்லிக்கும் மற்ற இது பூ வர்றதுக்கும் பயன்பாடு இருக்குது. இப்போ ரீசெண்டாக நிறையா இதை விட பெட்டராக நிறையா மருந்து இருக்குது. ஆனால் கெமிக்கல் வைஸ், கண்டென்ட் வைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சேம் தான். ஆனால் பிராண்டு தான் வேறு வேறு, ஸ்டிக்கர் தான் வேறு வேறு இருக்குது. அதனால் பெரும்பாலும் நீங்கள் வந்து கோத்ரேஜ் கம்பெனி, டாட்டா, கோரமெண்டலு, பாயரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிச்சிந்தா கம்பெனியில் வருது, அக்ரோ லைஃப்னு ஒரு கம்பெனி இருக்குது. அது இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்டான ஒரு கம்பெனிங்க. இந்த மாதிரி கம்பெனிகளில் நீங்கள் சொல்லி நீங்கள் கேட்டு வாங்கி பாருங்கள். மறுபடியும் நான் சொல்கிறேன், வாங்கும்போது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு முறை மட்டும் கேட்டு வாங்குங்க, அடித்து பாருங்கள். உங்களோட திருப்தி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபர்தராக நீங்கள் வந்து கேரி ஆன் பண்ணுங்கள். இது வந்து என்னுடைய தாழ்மையான ஒரு எண்ணம். ஏன்னா நிறைய மருந்தெல்லாம் இருக்குங்க. இப்போ நான் சொன்ன மருந்தெல்லாம் ரெகுலராக ஸ்டாண்டர்டாக இருக்குது. நான் இது மட்டும் தான் பயன்படுத்துகிறேன்னா அப்படின்னு கேட்டால் இதுவும் பயன்படுத்துகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்என் மிக்சர் தொடர்ந்து பயன்படுத்திகிட்டு இருக்கேன், அதிகமாக பூ வரணுன்றதுக்காக, இல்லைங்களா? ஃபேன்டா பிளஸ்ஸு தொடர்ந்து பயன்படுத்துகிறேன். ஏன்னா ஃபேன்டா பிளஸ் அடித்தா தான் நம்ம பூ வரும், இல்லைன்னா வராது. பூ வரும், துளிரும் வரும், நல்லா வேலை செய்யுது. அடி உரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 16 16 16 இது மாதிரி போடலாம். ஃபேண்டாப்பில் இது ஃபேக்டாம்பாஸ் போடலாம். பொட்டாஸ் கொஞ்சம் கண்டிப்பாக சேர்த்துக்கணும் செடிகளுக்கு. இதெல்லாம் நீங்கள் அடியில் உரமாக போட்டு மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம மேலே இந்த ஸ்ப்ரேயிங்கெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து விடாமல் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தாங்க பூவோட வரவு இருக்கும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டை நம்மளை பீட் பண்ணிட்டு போயிடும். கிளைமேட் வந்து நம்மளே சாப்பிட்டு போயிடும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நம்ம வெயில் அடிச்சிருக்குங்க, பரவாயில்ல. நன்றி, வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you so மச்ங்க.